ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? சட்னி, கார்லிக் சட்னி. ஸோ ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்திருக்குது. ஒரிஜினல் கலருங்க, வேறு எந்த ஒரு கலரும் நான் ஆட் பண்ணவும் கிடையாது. இதுக்கு கலருக்காண்டி காஷ்மீர் சில்லியும் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. ஸோ நான் காஷ்மீர் சில்லியும் நான் வந்து ஆட் பண்ணிக்கவும் கிடையாது. ஸோ நேச்சுரல் ரெட் சில்லி மட்டும்தான் நான் வந்து ஆட் பண்ணினேன். ஸோ இதோட ரெசிபி வீடியோ இன்னொரு வீடியோவில் மேக் பண்ணி நான் வந்துட்டு போடுறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு பாருங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டு மெம்பர்ஸுக்கு வந்துட்டு கண்டிப்பாக கொடுங்க. அகைன் அண்ட் அகைன் ரிப்பீட்டடாக அந்த சட்னியை வந்துட்டு கேட்பாங்க. ஆமாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ என்னுடைய பசங்களை அகைன் அண்ட் அகைன் ரிப்பீட்டாக வந்துட்டு கேட்டாங்க. ஸோ இப்போ ரெகுலராக எங்களுக்கு இந்த சட்னியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பிடிச்சி போச்சு எங்களுக்கு வந்து. ஸோ அதனால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கார்லிக் வந்துட்டு நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்து வந்து. ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நான் சொல்ல வேண்டியது இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த சட்னியை பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோ ஒன்று ஒன்றா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வளமும் நலமும் பெற்று நல்லா இருக்கணும் நீங்கள் நீண்ட ஆயுளோட. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, see you that.